Dhanush இப்பொழுது ஃபுல் ஃபார்மில் இருக்கிறார். சமீபத்தில் இவர் இயக்கிய நடித்த raayan வெளிவந்து பல கோடிகளை வசூலித்து லாபம் பார்த்தது. அதனை அடுத்து இவருடைய கைவசம் இப்போது ஏகப்பட்ட படங்கள் இருக்கின்றன. அவை ஒவ்வொன்றும் அடுத்தடுத்து வெளிவர இருக்கிறது. அது மட்டுமின்றி இனி இயக்குனராகவும் ஜொலிக்க வேண்டும் என்பதில் அவர் கவனம் இருக்கிறார். அதனால் நடிப்பு ஒரு பக்கம், இயக்கம் ஒரு பக்கம் என இரட்டை குதிரைகளில் சவாரி செய்ய தயாராகிவிட்டார். அதன்படி அடுத்ததாக அவர் நடிப்பில் உருவாகி இருக்கும் gubera வெளிவர இருக்கிறது. இதில் நாகார்ஜுனா, ராஷ்மிகா மந்தனா ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர். அதனை அடுத்து இளையராஜாவின் பயோபிக் படமும் அவர் கைவசம்தான் இருக்கிறது. மேலும் mari selvaraj இயக்கத்தில் உருவாகும் அடுத்த படத்திலும் dhanush தான் ஹீரோ. ஏற்கனவே இவர்களின் கூட்டணியில் கர்ணன் வெளியாகி வெற்றி பெற்றது. இதனை அடுத்து ஹிந்தியில் dhanush நடிக்கும் தேரி இஸ்குமின் படமும் ரசிகர்கள் மத்தியில் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தவிர அவருடைய இயக்கத்தில் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் சத்தமில்லாமல் உருவாகி வருகிறது. பவிஷ், அனிகா சுரேந்திரன், பிரியா வாரியார், மேத்யூ தாமஸ் என ஏகப்பட்ட இள பட்டாளங்கள் இதில் நடித்துள்ளனர். சமீபத்தில் இதன் முதல் சிங்கிள் பாடல் வெளியாகி கவனம் ஈர்த்தது. இதனைத் தொடர்ந்து அடுத்த படத்தை இயக்குவதற்கும் dhanush தயாராகிவிட்டார். அதன்படி அவருடைய இயக்கத்தில் உருவாக போகும் 4வது படத்தில் அவர்தான் ஹீரோவாக நடிக்கிறார். அறிமுக தயாரிப்பாளர் ஆகாஷ் தயாரிக்கும் இந்த படத்தில் அருண் விஜய் வில்லன் கேரக்டர் நடிக்க சம்மதம் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே என்னை அறிந்தால் படத்தில் இவரின் வில்லன் கேரக்டர் பெரிதும் பேசப்பட்டது. அதேபோல் இந்த படத்திலும் அவருக்கு ஹீரோவாக இணையான கேரக்டர் என்பதால் மறுக்காமல் சம்மதம் தெரிவித்து விட்டாராம். இதனைத் தொடர்ந்து ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடிப்பதற்கு அசோக் செல்வனிடம் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. எப்படியும் இன்னும் சில தினங்களில் இது உறுதி செய்யப்பட்டுவிடும். மேலும் 120 கோடி பட்ஜெட்டில் உருவாகும் இந்த படம் ராயனை போல் தனுஷுக்கு பெரும் வெற்றியாக அமையும் என ரசிகர்கள் வாழ்த்தி வருகின்றனர். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.